Hello friends, Aha கல்யாணத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம சூர்யாவும் மகாவும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. மறுநாள் காலையில் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் மகா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கெங்க அது சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எந்த இடமா இருக்கும், எங்கே கூட்டிகிட்டு போவார், என்ன சர்ப்ரைஸ் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு மகா பயங்கரமாக யோசனையில் இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம ஐஸ்வர்யா வந்து இங்கே சித்ரா தேவியை இங்கே பாருங்கள் மாமியாரே, கால் ரொம்ப வலிக்குது, வந்து அழுத்தி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நானா, நான் உனக்கு காலை அழுத்தி விடணுமா? நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரியா? நீ தான் வேலைக்காரி மாதிரி இந்த வீட்டில் வந்து குப்பை கொட்டிக்கிட்டு இருக்க பிச்சைக்காரி, ஒழுங்கு மரியாதையாக உன் வீட்டுக்கே ஓடி போயிடு, உன்னெல்லாம் பார்த்தாவே எனக்கு கடுப்பாக இருக்குது. என்ன மாமியாரே இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? உங்கள் வாரிசை, அதாவது உங்கள் குடும்பத்து வாரிசை என் வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கேன், இதை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம உன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்கிற. என் வீடே இதுதான், நான் நினச்சேன்னா உங்களவே இந்த வீட்டை விட்டு துரத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே சித்ரா தேவி இருந்துட்டு என்னடி ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கையை நீட்டவும் உடனே ஐஸ்வர்யா இங்கே பாருங்க கையை நீட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா தேவிக்கு பல்லார்னு ஒரு அறை விடுறாங்க. அப்படியே கிரு கிரு கிருன்னு சுற்றிட்டு போயிட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே இங்கே கௌதம் வந்து ஹே ஐஸ்வர்யா, உன்னுடைய அராஜகம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே தான் போகுது, எதுக்காக இப்படி என் அம்மாவை கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்க? என் வீட்லேயே இருந்து என் அம்மாவே கொடுமை பண்ணுறியா? உன்னை உயிரோடவே விட போகிறதில்ல இருடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டையை எடுத்துகிட்டு வராங்க. என்ன கௌதம் என்ன பண்ணுறீங்க, எதுக்காக இப்படி கட்டையை எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாடி, நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் எனக்கு எப்போவுமே பிரச்சனை தான், நீ உயிரோடவே இருக்கக்கூடாது, நீ உயிரோடு இருந்து என்னத்தை சாதிக்க போகிற, செத்து தொலை, ஏதாவது சொல்லி நான் இப்படி செத்துட்டா இல்லை ஏதாவது ஒரு ரீசனை நான் சொல்லிக்கிறேன், இப்போ நீ செத்து தொலையணும், அப்போ தான் என் பிரச்சனை எல்லாமே முடியும், அப்போ தான் நான் நினச்ச மாதிரி சந்தோஷமாக இருக்க முடியும், என் சந்தோஷத்துக்கு தடையாக இருக்கிறது நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டையை எடுத்துகிட்டு வந்து மண்டை மேலே போட்டுடுறாங்க. இங்கே நெத்தியிலேருந்து பிளட்டெல்லாம் நிறைய வருது. டேய் கௌதம் என்னடா பொறுக்கித்தனம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கேன், சொந்த பொண்டாட்டி குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கான்னு கூட நினைக்கல, இப்படி ரவுடி மாதிரி பிகு பண்ணுறியடா வைத்தியக்காரா, உன்னை விடவே மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கத்தவும் இன்னொரு டைமு அப்படியே மண்டை மலையை போட்டுடுறாங்க. கிறுகிறுக்கிறுன்னு வருது நம்ம ஐஸ்வர்யாவுக்கு. இங்கே நம்ம கோட்டீஸ்வரி அப்போ தான் ஐஸ்வர்யா கால் பண்ணுறாங்க. ஆனால் கால் அட்டன் பண்ணுறதில்ல. ஏன்னா இந்த கௌதம் தான் எங்கள் ஐஸ்வர்யாவை போட்டு படாத பாடுபடுத்திட்டு இருக்கானே, அடியும் நிறையவே அடிச்சிடுறான். டேய் என்னை விட்டுடுறா ப்ளீஸ்ரா, சரி நீ இந்த வீட்டை விட்டு போயிடுறியா, நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்கே இருந்தால் கண்டிப்பாக இவன் நம்மளை அடித்து சாவடிச்சிருவான், இவனை நீ வெளியவே விடக்கூடாது, இவனை ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா நான் போயிடுறேன் கௌதம், தயவு செஞ்சு என்னை விட்டு, இனிமேல் நான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இப்போவே இந்த நிமிஷமே நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெத்தியில் வேறு நிறைய பிளட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ட்ரெஸ்ஸை எல்லாத்தையுமே பேக் பண்ணி இந்த கௌதம் வந்து ஐஸ்வர்யா கிட்ட கொடுக்குறாங்க.
ஐஸ்வர்யா ஆட்டோ பிடிச்சி இங்கே நம்ம மகா அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. இங்கே ஐஸ்வர்யாவை இந்த நிலமையில பார்த்த மகாவோட ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதே சமயம் பயங்கரமாக அழுகவும் ஆரம்பிச்சிடுறாங்க. கோட்டீஸ்வரி வந்து, ஏ ஐஷு என்னடி இப்படி ஆயிட்டிருக்கு, யாரடி உனக்கு உன்னை இப்படி அடிச்சது, இப்படி ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கே, ஹாஸ்பிட்டலுக்கு கூட போகாமல் நேராக இப்படியே வந்திருக்க, என்னடி ஆச்சு, கீழே இது தெரியாமல் விழுந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை கேள்வி கேட்குறாங்க. எங்கள் ஐஸ்வர்யா பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. மகாவுமே ரொம்பவே பதட்டமா, அக்கா என்னக்கா என்னக்கா இதெல்லாம், என்னாச்சு, அந்த கௌதம் இது ஏதாவது பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மகா, அந்த கௌதம் தான் என்னை கட்டியாலே அடிச்சிட்டான், அவனை சும்மா விடக்கூடாது, நான் அந்த வீட்டில் இருக்கிறது அவங்க யாருக்குமே பிடிக்கல, அவங்க நினச்ச மாதிரி எந்த ஒரு தப்பையும் பண்ண முடியல, அதனால தான் என்னை உயிரோடவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாவடிக்கிறனே அப்படின்னு சொல்லிட்டு என்னை நிறையவே அடிச்சிட்டான். இந்த வீட்டை விட்டு போனால் இப்போ நான் உன்னை விட்டுறேன், இல்லைன்னா நீ செத்து மண்ணாக போயிடுவடி அப்படின்னு சொல்லிட்டு என்னை நிறைய திட்டிட்டு நிறைய அடிச்சிட்டான், அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்த நம்ம மகா பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே சூர்யா கிட்டயுமே சொல்கிறாங்க. சூர்யா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், இனிமேவும் அந்த கௌதமை வெளியே விட்டு வைக்கக்கூடாது, வயிற்றுல குழந்தை வச்சுக்கிட்டு இருக்கான்னு கூட நினச்சி பார்க்காம எப்படி அடிச்சிருக்கான் பாருங்க, தலையில் நிறைய ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகாவுமே அழுகுறாங்க. எங்கள் தாத்தாவும் பாட்டியும் இந்த கௌதம் எதுக்கு தான் இப்படி மிருகத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே, சொத்து பணம் நகை இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் பண்ண போகிறான், மனுஷங்களை தான் சம்பாதிச்சு வைக்கணும், பணம் எப்போ வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், ஆனால் அதை ஏன் இந்த கௌதம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், கடைசி டைமில் நம்ம செத்து போயிட்டோம் அப்படின்னா கூட எதுவுமே வரப்போகிறது கிடையாது, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் இந்த கௌதம் இதை எதுவுமே புரிஞ்சிக்காம சொந்த பந்தம் யாருமே வேண்டாம், பணம் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு இப்போ கட்டின பொண்டாட்டியை கூட இப்படி சித்திரவதை பண்ணி அனுப்பியிருக்கானே பாவி பையன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியும் நம்ம தாத்தாவும் ரொம்பவே மனசுடைஞ்சு போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே சூர்யா இருந்துட்டு, இங்கே பாருங்க தாத்தா, இனிமேவும் பொறுமையாக இருக்க என்னால் முடியவே முடியாது, அந்த கௌதம்க்கு ஒரு வழி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஐஸ்வர்யா, மகா, நம்ம சூர்யா இவங்க 3 பேருமே போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே ஐஸ்வர்யாவை பார்த்த போலீஸ் வந்து உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க. நீங்கள் கவலையப்படாதீங்க, இனி அந்த கௌதம் வெளியிலே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கௌதமை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்து ஜெயிலில் போட்டுடுறாங்க. சூர்யா வந்து எங்கள் கௌதம் கிட்ட பேச வராங்க. இனிமே நீ வெளியிலேயே வர முடியாது, நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க தெரியுமா, அப்படியே வெளியே நீ ஏதாவது பணம் கொடுத்து வந்தாலுமே நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சூர்யா சொல்லவும் உடனே கௌதம் இருந்துட்டு, எனக்கு இருக்கிற அந்தஸ்துக்கும் பந்தாவுக்கும் காசுக்கும் பணத்துக்கும் நான் எப்படியோ இருக்க வேண்டியவன், சரி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, எண்ணி 10 நிமிஷத்தில் நான் வெளியே வந்து காட்டுறேன், ஏன்னா என்கிட்ட அவ்வளோ பணம் இருக்குல்ல, பணத்தை வச்சு எது வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் சூர்யா இருந்துட்டு அப்படி மட்டும் நினைக்கவே நினைக்காத, பணத்தை வச்சு நிம்மதி சந்தோஷம் இதை எதுவுமே சம்பாதிக்க முடியவே முடியாது, குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான், பின்னாடி நீ ரொம்ப அனுபவிக்குவாடா கௌதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், தேவையில்லாமல் எங்களுக்கு அட்வைஸ் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை, இங்கேருந்து இடத்த காலி பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சூர்யாவும் மகா நம்ம ஐஸ்வர்யா எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே சூர்யா வந்து என்ன மகா இந்த கௌதம் திருந்தவே மாட்டானா, ஏன் தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, பின்னாடிக்கு ரொம்ப கஷ்டப்படுவான், இப்போ கொஞ்ச நேரத்தில் அவன் கண்டிப்பாக வெளியே வந்துட தான் போகிறான், ஆனால் ஐஸ்வர்யாவோட வாழ்க்கையை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மகா இருந்துட்டு எங்க எப்படியாவது சரி செய்யணுங்க, பாவம் அக்கா வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு தன்னோட புருஷன் இப்படி இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா, பொண்ணுங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ தன்னோட புருஷன் கூடவே இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்களாம், இதெல்லாம் நான் நிறைய கதையில் ஃபோன்லலாம் பார்த்துக்குறேங்க. ஆனால் ஐஸ்வர்யாவுக்கு புருஷன் இருந்தும் கூட அதாவது பாசமாக பார்த்துக்க முடியாமல், அதாவது பார்த்துக்காம ஐஸ்வர்யாவை இந்த நிலமையில தவிக்க விடுறானே, இதெல்லாம் பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க, அக்காவோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஐஸ்வர்யா பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. என் வாழ்க்கை இப்படி போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நான் பெரிய பணக்கார வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தான் இப்படி என் வாழ்க்கை இருக்குது, நான் இவ்வளவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், மகாக்கு கெடுதல் நினச்சேன், இப்போது என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, எல்லாமே நான் பண்ண தப்பு தான், அதுக்கான தண்டனையை தான் நான் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. கோடீஸ்வரி இருந்துட்டு இங்கே பாரு ஐஷு, நீ ஏதோ அப்போ தெரியாமல் பண்ணிட்ட, இப்போது கண்டிப்பாக உன் வாழ்க்கை எப்பயாவது ஒரு நாள் சரியாகும், எப்பம்மா கண்டிப்பாக என் வாழ்க்கை சரியே ஆகாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே ரொம்பவே வருத்தத்தில் இருக்கிறப்போ அனாமிகா பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படியோ இந்த ஐஸ்வர்யா பாடா பட்டுக்கிட்டு இருக்கா, அதை பார்த்து இந்த குடும்பமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மகாவையும் ஏதாச்சும் பண்ணணும், மகாக்கு அந்த குழந்தை பாக்கியம் வந்திருக்கவே கூடாது, வந்துருச்சு சரி நம்ம அந்த குழந்தையவே இல்லாமல் பண்ணிடுவோம், அப்போ தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும், எப்போவுமே அந்த மகாவும் சூர்யாவும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா நினைக்கிறாங்க. இந்த அனாமிகாவை உடனடியாக நம்ம விஜய் வீட்டை விட்டு துரத்துனா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது அனாமிகா ரொம்பவே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு ரூம்குள்ளே உக்காந்துட்டுருக்காங்க. அதை விஜய் பார்த்துட்டு என்ன அனாமிகா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல, ஐஷுவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கியா, இப்போது உன்னுடைய வாழ்க்கையுமே ரொம்ப மோசமான அபாய கட்டத்தில் தான் இருக்குது, ஏன்னா உன் கூட ஒன்று சேர்ந்து வாழவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீ இப்போவே வீட்டை விட்டு கிளம்புடி அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன விஜய் எதுக்கு எடுத்தாலும் என்னை வீட்டை விட்டு போ போன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, உனக்கு இது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா, பெண் பாவம் பொல்லாதது. என்னுடைய வாழ்க்கையில் விளையாடுன அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாவம் உன்னை சும்மா விடாது விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, அப்படியெல்லாம் கிடையாது, ரொம்ப நல்ல பொண்ணுங்களுக்கு துரோகம் பண்ணால் மட்டும்தான் அது பாவம். ஆனால் உன்னை மாதிரி கேடு கெட்டவளுக்கு இப்படி ஒரு விஷயத்த செய்கிறதுனால எந்த ஒரு எனக்கு பாவமும் வந்து அடிச்சிட போகிறது கிடையாது. இங்கே பார், ஒழுங்கு மரியாதையாக வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அனாமிகாவை பயங்கரமாக திட்டி வெளியே துரத்த பார்க்குறாங்க. இங்கே அனாமிகா இருந்துட்டு, இல்லை விஜய், உன்னை விட்டு என்னால் போகவே முடியாது, நீ தான் என் புருஷன், உன் கூட தான் நான் ஒன்று சேர்ந்து வாழுவேன், நீ இல்லாத வாழ்க்கை என்னால் வாழவே முடியாது. என்னடி சும்மா வசனமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு எல்லாமே தெரியும், எவ்வளோ நாடகம் நடிக்கிற பற்றியா, என்னை விட்டு உன்னால் இருக்கவே முடியாது பாரு, நான் கஷ்டப்படுறத பார்த்து நீ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க, நான் மட்டும் இல்லை இந்த வீட்டில் உள்ளவங்க யாரெல்லாம் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறாங்களோ அப்போது நீ ரொம்பவே சந்தோஷமாக இருப்ப, மற்றவங்களோட சந்தோஷத்தை பிடுங்கிக்கிட்டு தானே நீ சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கரமாக செம்ம கேள்வி கேட்குறாங்க.